Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மற்றும் வழக்கறிஞர் திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து திமுகவுக்கு அதிகமான நெருக்கடிகளை கொடுத்த பாஜகவினரை விட ஆளுநர் திரு RN Ravi இருந்தாரு. குறிப்பா திமுகவினுடைய அந்த செயல் திட்டங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கட்டும், அல்லது சட்டமன்றத்துல போய் பேசும்பொழுது கூட அண்ணா, பெரியார், அம்பேத்கர் போன்ற தலைவருடைய பேரை நீக்கிவிட்டு பேசுவது, அல்லது சட்டமன்றத்தினுடைய கவர்னர் உரையை கூட புறக்கணிச்சிட்டு எனக்கு இந்த உரையில வந்து ஏற்புடையதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிட்டு போறது, இது எல்லாமே தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தார். இந்த சமீபமா அந்த தேர்தல் காலகட்டங்கள்ல எந்த விதமான ஒரு விஷயங்களும் அவர் வெளியில பேசல. காரணம், தேர்தல் வந்து விதிமுறைகள் இருந்ததால அவர் அமைதியாக தான் இருந்தார். தற்பொழுது திருவள்ளுவருடைய திருவிழா தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்கான ஒரு விழாவை கொண்டாடுறதுக்கான ஒரு அழைப்பு இதழ கவர்னர் மாளிகையில இருந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த கவர்னர் மாளிகையிலிருந்து வெளியிட்ட அந்த அழைப்பு இதழ்ல திருவள்ளுவர் காவி உடை அணிந்த திருவள்ளுவருடைய அந்த புகைப்படம் போடப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த காவி உடையா வெள்ளை உடையா அப்படின்றது தமிழ்நாட்டுல ஒரு பாலிடிக்ஸ்ல பெரும் இஷ்யூவா இருக்கும் பொழுது, தமிழ்நாடு அரசு வெள்ளை உடை அணிவிக்கின்ற திருவள்ளுவர் புகைப்படத்தை பயன்படுத்தும் பொழுது ஆளுநர் அவர்கள் காவி உடையை பயன்படுத்துவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு பைத்தியக்காரத்தனமா பாக்குறேன். நல்ல மனநிலையில் இருக்கக்கூடியவர் யாரும் செய்ய முடியாத கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை இந்த கவர்னர் RN Ravi உடனே சேர்க்கணும். அவர் நடவடிக்கை எல்லாமே ஒரு IPS அதிகாரி இருந்தது மாதிரி இல்லை. திருவள்ளுவருக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? முதல் உனக்கு திருவள்ளுவரை பத்தி என்ன தெரியும்? நான் ஆளுநர் ரவியை கேட்கிறேன், உனக்கு திருவள்ளுவருக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? 1330 குறள்ல 10 குறள் சொல்லி பார்ப்போம். இதெல்லாம் குட்டி கல்டா பண்ற வேலை. நீ வந்து காவி
இல்ல, இப்படி தெரிஞ்சாதான் திருவள்ளுவரை பத்தி பேசணுமா என்ன? திருக்குறள்ல 1330 திருக்குறள் தெரிஞ்சாதான் பேசணுமா என்ன?
திருவள்ளுவரை பத்தி பேச நல்லா சொல்லுங்க.
திருவள்ளுவரை பற்றி திரும்பவும் சொல்றேன், திருக்குறளை பற்றி முழுமையா தெரிந்தால்தான் திருவள்ளுவரை பற்றி பேச வேண்டுமா என்ன? யார் வேணா திருவள்ளுவரை பத்தி பேசலாம்ல.
திருக்குறள் ஒரு 10 குறளா தெரிஞ்சிருக்கணும்ல. திருக்குறள் மனப்பாடம் ஒரு குறள் சொல்லுவாரா? RN Ravi வழக்கம் சொல்லுவாரா? நாங்க பரிமேலழகர் எழுதிய உரை, டாக்டர் மூவா எழுதின உரை, கலைஞர் எழுதின உரை, டாக்டர் நாவலர் எழுதின உரை, எத்தனை உரைன்னு எழுதிக்கிட்டு இருக்கோம். எங்க இருந்து எங்க பிழைக்க வந்த பிடாரி கவர்னர் மாநில உட்கார்ந்துகிட்டு தமிழ்நாட்டுடைய தமிழுடைய வருமானத்துல உட்கார்ந்து சம்பாதிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சும்மா உட்காராம குட்டி கல்டா பண்றாராம். நீங்க இப்ப கவர்னர் போட்டிருக்காருல்ல காவி உடை, தமிழ்நாட்டுல ஒரு தமிழனாவது கவர்னர் போட்டது உண்மைன்னு சொல்லி சமூக வலைதளங்களை பதிவு.
இந்த கவர்னருக்கு என்ன மரியாதை இருக்கு? உச்ச நீதிமன்றத்துல நளினி பேரறிவாளன் வழக்குல நீதியரசர் சொன்ன மாதிரி நீ ஒரு போஸ்ட் மாஸ்டர், ஒரு ரப்பர் ஸ்டாம்ப். அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லை. அப்ப என்ன சொல்றாரு அண்ணா? மயிறுன்றார். ஆட்டுக்கு ரோமம், அது மயிறு, அதுக்கு சமமானவர் தான் இந்த கவர்னரு. என்ன கவர்னர் பெருசா இந்த நாட்டுல சாதிக்க போறாரு கவர்னர்? இந்த கவர்னர் பதவியே தேவையில்லை என்பதுதான் திமுகவின் கொள்கை. நீ கவர்னர் பதவி, கவர்னர் படத்துக்கு நீ எப்படி போகுது?
ம்.
நம்ம திருவள்ளுவர் படத்துக்கு காவி உடை போட்டு நீங்க போட்டா எங்கனாலையும் போட முடியும். மோடி கருப்பு சட்டை போட்டு, இந்த கவர்னர் கருப்பு சட்டை போட்டு நாளைக்கு நாங்க போடவா ஏன்னு கேட்டா, நாங்க ஏன் பதிலுக்கு பதில் செய்யலன்னு கேட்டா, ஏன் ராமர் படத்துக்கு நாங்க கருப்பு, ராமர் கருப்பு உடை இருக்க மாதிரி போட்டுருவா?
ம்.
போட முடியாதா? இது அழகல்ல.
ம்.
ராமர் என்றால் அவருக்கு ஒரு படத்தை வரைஞ்சிருக்காங்க. கவர்னர்னா நீ ஒரு கோட்டு சூட்டும் போட்டு மிட்டாய் வியாபாரி மாதிரி இருக்கு, வடக்கு இருந்து மிட்டாய் வியாபாரி மாதிரி இருக்கு, அதுக்கு ஒரு அடையாளம்.
ம்.
அதான்
ஓகே.
மோடிக்கு ஒரு அடையாளம் இருக்கு, வள்ளுவருக்கு ஒரு அடையாளத்தை நாங்க போட்டிருக்கோம். சர்மா வரைந்த ஓவியம் தான் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. நீ வந்து உட்காந்துக்கிட்டு பிழைக்க வந்தாலும் பேசாம வேலையை பார்த்துட்டு போவியா? நாங்களும் போட்டா என்ன ஆகும்?
ம்.
கருப்பு சட்டை போட்டு விடுமா கவர்னர் ரவிக்கு படத்தை? நல்லா இருக்குமா? அதனால இந்த கவர்னருடைய குட்டி கல்ட்டாகலாம் தமிழ்நாடு அஞ்சாது. இந்த கவர்னர் மாதிரி நூற்றுக்கணக்கான கவர்னரை பார்த்து காணாம போயிட்டாங்க பல கவர்னர்.
ம்.
அதனால இந்த கவர்னருடைய குண்டி தலைவரெல்லாம் இன்னும் 10 நாள், ஜூன் 4க்கு மேல மூட்டையை கட்டி போடுவார்.
இல்ல.
யாருக்கும் சொல்லாம வழி அனுப்பலாம நடத்த வேண்டியதில்லை.
ம்.
இரவோட இரவா 4ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு பின்னாடி சொல்லாம ஒரு இந்தியாவில ஒரு ஆட்சி கேட்டா இந்த கவர்னர் ரவி தான்.
ம். ஓகே.
கிண்டி மாளிகையை விட்டு யாருக்கும் சொல்லாம பொடி நிறையா நடந்து டெல்லிக்கு ஓடிடுவார். இந்த கவர்னருடைய அட்டுழியத்துல நாங்க சகித்துக் கொண்டிருக்கிறோம். பொறுப்போம். மக்கள் தீர்ப்பு சரியாக வர இருக்கிறது.
ஓகே. தற்பொழுது முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, ஜூன் 4ஆம் தேதி எடப்பாடி அவர்கள் யாரை கையை நீட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவன் ஒரு பைத்தியக்காரன் தான். RN ரவியும் அவனையும் ஒன்னா ரெண்டு பேரும் ஒரே கையில வழங்க மாட்டி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு சேர்க்க வேண்டிய ஆளு RP Udhayakumar. நீங்க இல்ல, அவர் அரசியல்வாதியா பார்க்காதீங்க. RP Udayakumar அமைச்சரா இருக்கலாம், யார் வேணாலும் அமைச்சராகலாம்.
ம்.
ஆனா அமைச்சராகிட்டாலும் எல்லாம் அறிவாளி நினைச்சிடக்கூடாது.
அதனால ஆர் உதயகுமார் என்ன லூசுத்தனமான பேச்சு.
இல்ல, எடப்பாடிக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லையோ?
கெப்பாசிட்டியில வந்து 4ஆம் தேதி ரிசல்ட் வருது. இப்ப 2 தொகுதிக்கு பொறுப்பாளராக இருந்தாரு. யாரு? அவன் எட்டப்பன் கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவன்.
காட்டி கொடுத்தோம். தெரியும் தெரியும்.
உடையவன் யாருன்னு தெரியுமா?
ம்.
சின்ன மருது பெரிய மருதை காட்டி கொடுத்தவன் உடையனத்தேவன். சின்னம்மா சசிகலாவை தெருவுல கொண்டு வந்து நீங்க நிப்பாட்டி பரப்பன அக்ரகாரத்தை உள்ள அனுப்பிச்சது உதயகுமார். ஓ பன்னீர்செல்வத்தை இன்னைக்கு மாம்பழத்தை தூக்கிட்டு போக வச்சது உதயகுமார். எடப்பாடி பழனிசாமிய கொடநாடு கொலை வழக்கு கொள்ளை வழக்கில் சிறைக்கு அனுப்ப போறது உதயகுமார் தான். அனைத்து எட்டப்பன் வேலையிலும் சகுனி வேலையை பார்க்கக்கூடிய நல்ல பொருத்தமான பொடியன் உதயகுமார். கலைஞர் மனோரா படத்துல சொல்லுவாரு, எனக்கு என்ன வேலைன்னு கேட்பாரு காக்கா ராதாகிருஷ்ணன் நடிகர். போவா சரியான பொடியன், நீ பொருத்தமானவன். அந்த பொருத்தமான சகுனி தான் உதயகுமார். நான் உதயகுமார் இந்த பேட்டினால என்ன கேட்க விரும்புறேன்னு கேட்டா, 4ஆம் தேதி 2 தொகுதிக்கு அவர் பொறுப்பாளருங்க.
ம். ம்.
ராமநாதபுரம் தொகுதிக்கும் தேனி தொகுதிக்கும் உதயகுமார் பொறுப்பாளர் அதிமுக. 2 தொகுதியிலையும் ரெண்டாவது இடத்துக்கு அதிமுக வருமா?
ஓகே.
உதயகுமார் பதில் சொல்ல முடியுமா? மூணாவது இடத்துக்கு வரும்.
வராதா? அப்ப ரெண்டாவது இடத்துக்கு யாரு வருவா அப்போ?
மூணாவது இடத்துக்கு வரும். ராமநாதபுரம் கடலை தூக்கி எறியணும் அவனை. ராமநாதபுரம் கடலை தூக்கி எறியப்பட வேண்டிய துரோகி. ராமநாதபுரம் 2 மாவட்ட பொறுப்பாளரா இருந்திருக்காரு, தேர்தல் பொறுப்பாளரா.
ம்.
ராமநாதபுரத்துல எழுதி வச்சிருக்கீங்க, மூணாவது இடத்துக்கு அதிமுக உதயகுமார் பொறுப்பாளர் வந்து கிழிச்சது பாருங்க. தேனியில அவர் கிழிச்சதை பாருங்க. மூணாவது இடத்துக்கு அதிமுக. 2 தொகுதி மூணாவது இடத்துக்கு அதிமுக போனதுக்கு பின்னாடி உதயகுமார் பேசலாமா? வாய் பேசலாமா?
ம்.
பேசுறதுக்கு தகுதி இருக்கா? அதோட இன்னொன்னு கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமிய எந்த சோதனையும் ஆதரிக்க தயாரா?
ம்.
5ஆம் தேதிக்கு பின்னாடி எடப்பாடி நீ கை நீட்டி ஆதரிக்க தயாரா? அந்த நிலைமை இல்ல. அதிமுக சுக்குநூறாக போகுது.
ம்.
அதுக்கு முதல் துரோகி உதயகுமார் தான்.
ஓ. இப்போ எடப்பாடிக்கு அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல எடப்பாடி ஒரு 4-5 சீட்டு ஜெயிச்சிட்டாருன்னா அதுக்கு சாத்தியக்கூறு இருக்குல்ல தமிழ்நாட்டுல?
எடப்பாடி ஒரு சீட்டு கூட வர மாட்டாரு. இன்னும் 10 நாள் தான் இருக்கு, என் பேட்டியை பாருங்க.
ம்.
ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டில் அதிமுக வராது.
ம். ஓகே.
உதயகுமார் துரோகிகளை கையில வச்சு நடத்தினா எடப்பாடி வர முடியுமா?
ம்.
கோடான கோடி புரட்சி தலைவர், புரட்சி தலைவரின் தொண்டன், வத்தல குண்டு ஆறுமுகம் சிந்திய ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட அதிமுக.
நீங்க பூலாவரி சுகுமாரன் ரத்தம் சிந்தி உருவாக்க அதிமுக ரெட்டல உதயகுமார் போன்ற எட்டப்பன்கள் கையில் இன்னைக்கு இருக்கு. எப்படி வர முடியும்? அதான் சுருக்கமா சொல்ற, 2 மாவட்டத்துக்கு பொறுப்பாளர் இருந்திருக்காரு. அந்த 2 மாவட்டம் 2000 அதிமுக வருமா?
ஓகே. அப்ப அந்த இடத்துல ரெண்டாவது இடம் யார் வருவாங்க? இப்ப ராமநாதபுரத்துலயோ அல்லது தேனியிலயோ யார் வருவாங்க ரெண்டாவது இடத்த?
யார் வருவாங்க சொல்ல மாட்டேன்.
இல்ல அப்ப ஓபிஎஸ் வருவாருன்றீங்களா?
ரெண்டாவது இடத்துக்கு அண்ணா
இல்ல திமுக வருமா?
திமுக முதல்ல வெற்றி பெறும், இமாலயா வெற்றி பெறும் திமுக.
ம்.
ராமநாதபுரத்துல நவாஸ் கனி வெற்றி பெறுவார், தேனியில தங்கத்தமிழ்ச்செல்வி வெற்றி பெறுவார்.
ம். ம்.
ஆனா அண்ணா திமுக மூணாவது இடத்துக்கு போகும், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ஓகே, பார்ப்போம். இதெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் வரும்பொழுதுதான் தெரியும் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன கூட்டணியில எந்தெந்த இடத்துல வர போறாங்கன்ட்டு. ஆனா தொடர்ந்து அதிமுக தற்பொழுது காங்கிரஸ் பக்கம் போறத பார்க்க முடியுது. குறிப்பா செல்லூர் ராஜு அவர்களும் அதிமுக சார்பாக இருக்கிற அமைச்சரா இருக்கிற செல்லூர் ராஜு அவர்களும் இவரை ராகுல் காந்திய ஒரு எளிமையான தலைவர், நான் பார்த்து வியந்த எளிமையான தலைவர்னு மனந்தார பாராட்டுறாரு. இப்போ அதிமுக காங்கிரஸ் உடைய கூட்டணிக்கு போறதா இதை பார்க்கலாமா?
நீங்க செல்லூர் ராஜை பொறுத்தளவுல ஒரு செல்ல பிள்ளை மாதிரி,
ம்.
மதுரை மாவட்டத்துல ஒரு நகைச்சுவை மன்னன்,
ம்.
சரியா? அவர் வந்து இந்த சொன்ன கருத்துனால காங்கிரஸுக்கு அதிமுக போகணும்னு சொல்ல முடியாது. அவர் வந்து ஒரு பத்திரிகை படிக்கிறாரு, ஒரு மாட்டான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் ஒன்று அண்ணா சொன்னார்.
ம்.
ஒருத்தன் மாட்டானா இருக்கிறாண்டுக்காக அவன் வீட்டில் இருக்கக்கூடிய மல்லிகைக்கு மனம் சொல்ல முடியாதுல்ல. செல்லூர் ராஜை பொறுத்தவரை ஒரு பத்திரிகை படிக்கிறாரு, டீ கடையில ராகுல் காந்தி எளிமையா இருக்கிற காட்சியை பார்த்து ஒரு பதிவு போறாரு. இதற்காக பெரிய இட்டு கட்டி செல்லூர் ராஜு அப்படி பேசலாமா? அப்புறம் அண்ணாவின் தம்பி நமக்கு எதுக்கு? எங்க இருந்தாலும் நல்லதை பாராட்ட வேண்டும், தீயவற்றை எதிர்க்க வேண்டும்.
ம்.
அதான் திராவிடம், அதான் பெரியார்.
ஓகே.
பெரியார் வந்து காமராஜரை ஆதரித்தார், பச்சை தமிழர் காமராஜரை ஆதரித்து சொன்னாரு, அண்ணாவை எதிர்த்தாரு, அதே அண்ணாவை பின்னாடி ஆதரிச்சாரு.
ஓகே. ஓகே.
தமிழனுக்கு யார் நன்மை செய்யறாரோ அவங்களை ஆதரிக்கிறதா நம்முடைய வேலை. செல்லூர் ராஜை பொறுத்தளவுல இந்த கருத்தை வந்து ஒரு தனி மனிதனாக சொன்ன கருத்தாதான் எடுத்துக்கிற முடியுமே தவிர அவர் ஒரு தலைவராகவோ அல்லது அதிமுக நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஆளுமையாகவோ நம்ம அவர் எடுத்துக்கிற முடியாது.
ம்.
அவர் பொதுவாகவே ஒரு நகைச்சுவையா பேசக்கூடிய நல்ல நகைச்சுவை பேச்சாளராக எங்களுக்கு மதுரை கிடைச்சிருக்காரு.
ஓகே.
அதனால அவரை வந்து நான் பாராட்டதான் கடமைப்படுறேன்.
இன்னைக்கு இருக்கிற கள சூழல் என்னவோ, தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்ன, இங்க இருக்கிற பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, அதை எப்படி நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.